والسلام على سيدنا وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வுடைய அருமைக்குரியவர்களே, தொடராக நாங்கள் என்ன Tafseer முடிச்சோம், என்ன சூரா முடிச்சோம்? சூரத்துல் அல்ஹம்துலில்லாஹ் நிறைய முடிச்சிட்டோம். அதுக்குரிய இஃப்திபா இன்ஷா அல்லாஹ் எக்ஸாம் இன்றைக்கு நடக்கும், இலகுவான எக்ஸாம். ஆஹ் இன்றைய தினம் ஆஹ் ஸூரதுல் ஹுஜ்ராத் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய முகத்திமா முன்னுரை, குறிப்பாக அந்த அத்தியாயம் எதை உள்ளடக்கி இருக்கிறது, அது இந்த சமுதாயத்துக்கு எப்படியான பயனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி இருக்கிறார் என்கிற ஒரு சில அடிப்படையில் ஆஹ் முக்கியமான உள்ளடக்கங்களை பார்க்க இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, அந்த அடிப்படையில் ஸூரத்துல் ஹுஜராத்தை பொறுத்த மட்டில் அதனுடைய மார்க்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டார். அதனுடைய அந்த சூறாவை அத்தியாயத்தை சரியாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் அந்த அத்தியாயத்தை சரியாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் இவ்வளவு காலமாக நாங்கள் என்ன செய்தோம்? Tafseer சூரத்து தப்சீருடைய விளக்க வகுப்பை பார்த்தோம், சூரத்து நூருடைய விளக்க வகுப்பை பார்த்தோம். இன்றைய தினம் ஸூரத்துல் ஹுஜ்ராத் புதிய அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சூறாவில் இந்த அத்தியாயத்தில் மிக முக்கியமான மனிதன் சமுதாயத்துக்கு தேவையான சில வழிகாட்டுதலை, சில ஒழுக்க விளிம்பியங்களை சொல்லி காட்டியிருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, சில உலமாக்கள் இந்த சூறாவை எந்த அளவுக்கு சொல்லி காட்டுறாங்கன்னு கேட்டா, துஸ்தூருன் லி அஹ்லாக்கில் லில் முஸ்லிமீன், அதாவது முஸ்லிம்களுடைய ஒழுக்க விழுமியங்களின் யாப்பாக இருக்கிறது. அந்த அளவுக்கு அற்புதமான சில தகவல்களை, ஒழுக்கங்களையும் ஒழுக்க விழுமியங்களையும் இஸ்லாமிய சட்ட திட்டங்களையும் இந்த அத்தியாயம் பொருந்திருக்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த அத்தியாயத்தை நம்ம புரிந்து கொள்ளணுமாக இருந்தா இந்த சூறா இருக்கிறது தானே, இந்த அத்தியாயம் இறங்கப்பட்ட அந்த வரலாறு, அந்த சூழலை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சூழலை புரிந்து கொண்டோமாக இருந்தால் இந்த அத்தியாயத்தை, இந்த இந்த சூறாவை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். கண்ணியமானவர்களே, நமக்கெல்லாம் தெரியும், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே வாழ்கிற பொழுது கஷ்டத்தோடு வாழ்ந்தார்கள், அப்படித்தானே? மார்க்கத்தை சரியாக மக்களுக்கு சொல்ல சொல்ல முடியவில்லை, சொல்வதை தாண்டி அதை நிலைநாட்ட முடியவில்லை. அவ்வளவு ஒரு அதாவது மக்கள் எதிர்ப்பை சம்பாதித்தார்கள். பெரிய ஒரு சவால் இந்த மார்க்கத்துக்கு இருந்தது. அப்ப அல்லாஹுடைய தூதர் பையத்துல் அகபா அல் ஊலா, முதலாவது உடன்படிக்கை, அதாவது மதீனா வாசிகளுடான முதலாவது உடன்படிக்கையில அது எப்ப நடக்குதுன்னு கேட்டா, அதாவது நுபுவத்துடைய பதினோராவது ஆண்டு.
அந்த ஆண்டுல அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறான்னு கேட்டா மக்கா மதீனாவாசிகளோட எத்ரிஃப் வாசிகளோட உடன்படிக்கை பண்றாங்க. அப்படித்தானே? உடன்படிக்கை பண்ணி பைஅத்துல் அகபா அஸ்தானியா ரெண்டாவது என்னது உடன்படிக்கை நடக்குது. அது எப்ப நடக்கிறது? அடுத்த வருஷம். அது நுபுவத்துடைய பதினிரெண்டாவது ஆண்டு. இந்த பதினெண்டாவது ஆண்டுல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல எழுபத்தி ரெண்டு பேர் என்ன செய்யறாங்க? ஆண்கள் ரெண்டு பெண்களாக ஒரு பெரிய ஒரு கூட்டம் வந்து இந்த உடன்படிக்கையில பைஅத் பண்றாங்க. இது நுபுவத்துடைய பன்னிரெண்டாவது ஆண்டு. இந்த பதினெண்டாவது ஆண்டுக்கு பின்னால அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூணாவது ஆண்டு என்ன செய்யறான்னு கேட்டா மக்கால இருந்து மதீனாக்கு வராங்க. அதுதான் இஸ்லாமிய வரலாற்றுல மிக முக்கியமான ஒரு திருப்பு முனை. அல்லாஹ்வுடைய தூதர் ஹிஜ்ரத் பண்றாங்க. ஹிஜ்ரத் பண்ணிய பின்னால அன்றைக்கு வாழ்ந்த ஜசீரத்துல் அரப், இந்த அரபு தீபகற்பத்துல இருந்தவங்க பாருங்க, அவங்க எப்படி ஆக்கள்னு கேட்டா அஹ்லுல் குர் அஹ்லுல் அது அஹ்லுல் கிதாப்னு சொல்லுவோமே, அஹ்லுல் கிதாப்ல யாரு? குர்வா வேதம் வழங்கப்பட்டவர்கள், அதியான சமாவியா அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள். அதியான சம் அப்படின்னா யூதா யஹூதா வ நசாரா, யூதர்களும் நசாராக்களும். அவர்களுக்கு சில ஒழுக்க நியமங்கள் தெரிந்திருந்தது. எப்படியான ஒழுக்கம் தெரிஞ்ச தெரிந்திருந்தது? ரசூல் என்றா அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்றா யாரு என்பதை புரிந்திருந்தார்கள். அப்படியா இல்லையா? யூதர்களுக்கு மூசா நபி என்னது தூதரா இருந்தாரு. அதுக்கு முன்னால உள்ள நபிமார்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், மலக்குமார்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதே போன்றுதான் நசாராக்கள், அப்படித்தானே? அப்ப அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர்னா யாரு, அவரோடு எப்படி பேச வேண்டும், இறைவன் ரப்பண்டா யாரு என்பது ஓரளவு புரிந்திருந்தது. ஆனால் அவர்கள் நடைமுறைப்படுத்தவில்லை. ஆனால் இந்த ஜசீரா ஜசீரத்துல் அரப், அரபிய தீபகற்பத்தில் வாழ்ந்தவர்கள், குறைஷி காபிர்கள், கோத்திரங்கள், இவர்கள் யாருன்னு கேட்டா அஹ்லுல் வசனியூன், சிலை வணங்கக்கூடியவர்கள். சிலை வணங்கக்கூடியவர்களுக்கு தூதர்னா யாருன்னு புரியவில்லை. அப்படித்தானே? தூதர்னா யாரு, தூதருக்கு என்ன செய்ய வேண்டும், தூதர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவருக்கு எப்படியான கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியாது, அவர்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்களுக்கு எப்படியான வணக்க வழிபாடு செய்தார்கள்? சிலைக்கு முன்னால போயிட்டு அதுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனா அப்படி அந்த வணக்க வழிபாடை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு செய்ய முடியாது. அப்படித்தானே? அதுக்குன்னு ஒரு வன ஒரு சிஸ்டம் இருக்கிறது. அல்லாஹ் எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும், அல்லாஹ்க்கு நம்ம என்ன செய்ய வேண்டும், அந்த அடிப்படையில் இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஹிஜ்ரத் செய்து மக்கா மதீனாக்கு வந்த பின்னால என்ன நடக்கிறது? இன்னும் சரியான அந்த சூழ்நிலை சரியாக அமையவில்லை. பத்ருடைய யுத்தம் நடக்கிறது, அப்படியே இல்லையா? உஹதுடைய யுத்தம் நடக்கிறது, ஹந்தக் யுத்தம் நடக்குது. இந்த மூன்று யுத்தங்களுக்கு பின்னால, அதுக்கு பின்னால என்ன நடக்குது? ஹுதைபியா உடன்படிக்கை நடக்கிறது. ஹுதைபியா உடன்படிக்கை இருக்கிறது. அது எப்பது? ஹிஜ்ரத் ஹிஜ்ரி ஆறாவது வருடம். இந்த உடன்படிக்கைக்கு பின்னால ஒரு திருப்பு முனை வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, அதாவது அரபு அந்த அரபுலகத்துல இந்த இந்த அண்டிய பிரதேசங்களுக்கு தான் என்ன செய்தாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் யுத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு வாழ்ந்த கோத்திரங்கள் குறைஷிகளை பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதரோட எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள், யுத்தம் செய்தார்கள். இந்த மூணு யுத்தமும் யார் செய்தான்னு கேட்டா குறைஷிகள் தான். ஏனைய கபீலா கூட அந்த யுத்தங்கள்ல மத்த கபீலாக்களும் சேர்ந்து கொண்டார்கள், மத்த கோத்திரங்களும். ஆனா இந்த மத்த மத்த அதாவது பிரதேசங்களில் உள்ள கோத்திரங்கள் குறைஷிகளை பார்த்து கொண்டிருந்தார்கள். குறைஷிகள் என்ன முடிவு எடுக்கிறாங்க? அப்ப இந்த ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பின்னால ஃபத்ஹ் மக்கா வருது. ஃபத்ஹ் மக்கா எப்போ, அதாவது மக்காவுடைய வெற்றி எப்போ? நுபுவத் ஹிஜ்ரி எட்டு. ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்காவுடைய வெற்றியை இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு கொடுக்கிறார். இஸ்லாமிய உம்மத்துக்கு பெரிய ஒரு மறுமலர்ச்சி, அல்லாஹுடைய காலத்துல பெரிய ஒரு வெற்றியாக மக்காவுடைய வெற்றி இருக்கிறது. கண்ணியமானவர்களே, மக்காவுடைய வெற்றிக்கு பின்னால் எனக்கு கேட்டா நிறைய, அதாவது ஒன்பதாவது அடுத்த வருஷம் ஒன்பதாவது ஆண்டு, இந்த ஒன்பதாவது ஆண்டு உலமாக்கள் எப்படி சொல்றாருன்னு கேட்டா ஆமுல் உஃபூத், அதாவது கோத்திரங்கள் குழுக்கள் வரக்கூடிய ஒரு ஆண்டாக என்ன செய்தார்கள் உலமாக்கள் சொல்லி காட்டுறாங்க. இப்ப வரக்கூடிய குழுக்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கல்வி கற்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சூழல் மக்கா மதீனாவுக்கு வந்த பின்னால அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு தலைவராக இருக்கிறாரு. மக்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு அதிக ஒரு ஒரு பெரிய பெரிய ஒரு பதவியில இருக்கிறாரு. மக்களுக்கு போதனை செய்யக்கூடிய போதகராக இருக்கிறாரு. யுத்தங்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய யுத்த யுத்த தந்தை, அதாவது தலை தளபதியாக இருக்கிறார். இப்படி அல்லாஹுடைய தூதர் அரசியல் செல்வாக்கு செலுத்துறாங்க. அப்ப மத்த கோத்திரங்கள் இந்த ஜசீரத்துல் அரபில் இருக்கக்கூடிய அரபிய தீபகற்பத்தில் இருக்கக்கூடிய மத்த கோத்திரங்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க கேட்டா அல்லாஹுடைய தூதர்கிட்ட கல்வி கற்பதற்காக படிப்பதற்காக வருகிறார்கள். இப்ப படிப்பதற்காக வார நேரம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில கட்டளையை போட்டார். குறிப்பாக முஸ்லிம்களுக்கு சேர்த்து அந்த மாதிரி மனிதர்களுக்கு சில அடிப்படையான அம்சங்களை, ஒழுக்க விழுப்பியங்களை ஒரு மனிதன் ஒரு முஸ்லீம் கண்டிப்பாக தன்னுடைய வாழ்விலே எடுத்து நிற்கக்கூடிய அற்புதமான வழிகாட்டுதலை சொல்லிக் கொடுக்கிறான். அதுதான் அதனுடைய அடிப்படைகள் தான் இந்த சூரா பொதி பொதிந்திருக்கிறது. கணித்துக்குரிய அல்லாஹ் முடியார்களே, இந்த சூறாவுடைய உள்ளடக்கம் என்ன அப்படின்னு கேட்டா, ஒன்னாவது ஒரு மனிதர் ஒரு முஸ்லீம் அல்லாஹோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஆதாபு ஆதாபு அல்லாஹ், அல்லாஹ் இறைவனோடு படைத்த ரப்போடு நம்முடைய அலாக்கத் தொடர்பை எப்படி அமைத்துக் கொள்வது. அதே நேரத்துல ஒரு மனிதர், மனிதர் கேட்டா மூமீன்கள், மூமீன்களோடு எப்படி நடந்து கொள்வது, அவர் எப்படி அவரோடு நடந்து கொள்றது, அவரோடு பேசுவது, அவருக்கு நம்ம பாவம் செய்கிறது கேட்டா எப்படி நம் எப்படியான தண்டனை நமக்கு வருகிறது. அதே போல மூமின்களாக இருந்தாலுமே அல் ஹாதிரூன் வல் காயிபூன், முன்னாடி சில பேர் இருக்கிறாங்க, அவர்களோடு நடந்து கொள்றது. மூமின்கள்ல நம்மோடு தெரிஞ்சவர்கள் நமக்கு முன்னால இல்லாவிட்டால் அவர்களோடு நடந்து கொள்றது. அதே நேரத்துல மனிதர்கள்ல கெட்ட மனிதர்கள் இருப்பார்களா இல்லையா? ஃபாசிக்கிங், ஃபாசிக் என்று சொல்றது கெட்ட மனிதர்கள், மோசமான மனிதர்கள், அவர்களோடு நடந்து கொள்றது. இதையெல்லாம் தாண்டி அந்த வரக்கூடிய கூட்டம் பாருங்க, கல்வி கற்பதற்காக வரக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார் பாருங்க, அந்த கூட்டம், அவர்கள் அல்லாஹுடைய தூதரோடு எப்படி நடந்து கொள்ளணும். அல்லாஹுடைய தூதர் என்று கேட்டா சாதாரண மனுஷன் மாதிரி நம்ம என்ன செய்ய முடியாது, நடந்து கொள்ள முடியாது. அவர்களுக்கு என்ன ஒழுக்கத்தை கொடுக்க வேண்டும் ஏன்னு கேட்டா, அன்றைக்கு வாழ்ந்த அன்றைக்கு அந்த ஜசீரத்துல் அரப், அந்த அரபி தீர்ப்பகற்பத்திலே வாழ்ந்த மனிதர்கள் தூதரை தூதரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கு புரியவில்லை. அவருக்கு அதுக்கு முன்னால தூதர்களை கண்டதும் இல்லை, எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது தெரியாது. அதனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தூதரோடு ஒரு மனிதர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தூதருக்கு முன்னால் எப்படி பேச வேண்டும், அவர் எப்படி அழைக்க வேண்டும், இப்படி சில அடிப்படையான அம்சங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிறது பார்க்கணும். கண்ணியத்துக்குரியவர்களே, இதெல்லாம் சாதாரண விஷயம்தான். ஆனால் இன்றைக்கு உலகத்துடைய அடிப்படையில நிறைய என்னது இந்த சட்டங்கள், இந்த மாதிரி இந்த சூறாவுடைய உள்ளடக்கங்கள் இருக்கு பாருங்க. கண்டிப்பாக ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்கக்கூடிய, அப்படி எடுத்து நடப்பானாக இருந்தால் நாளா மறுமையிலே அல்லாஹுடைய நெருக்கத்தையும், உலகத்துல அல்லாஹுடைய நெருக்கத்தையும், மறுமையில அல்லாஹுடைய வெற்றியும் அந்த மனிதன் பெற்றுக் கொள்கிறார். அந்த அளவுக்கு மிக பொக்கிய பொக்கிஷங்கள், அந்த அளவுக்கு அற்புதமான வழிகாட்டுதலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குர்ஆன்ல இந்த அத்தியாயத்துல வைத்திருக்கிறார். அதே போல கண்ணியமானவர்களே, இன்றைக்கு பார்க்கிறோம், மனிதர்களுக்கு மனிதர்களை பாதுகாப்பதற்காக, மனிதருடைய உயிரை பாதுகாப்பதற்காக, மனிதருடைய செல்வத்தை பாதுகாப்பதற்காக இப்படி பல சட்டங்கள் இருக்கிறதா இல்லையா? மனித உரிமை பிரகடனம் இருக்கிறது மனிதனை பாதுகாக்கணுவதற்காக. ஆனா அதெல்லாம் பாதுகா பாதுகாக்கப்படுகிறதா? அந்த மாதிரி சட்டங்கள் இருந்தாலும் கூட எத்தனையோ மனிதர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் அநியாயமாக. எத்தனையோ மனிதர்களுடைய உயிர் அதாவது என்ற நிர்பராதிகளாக தாக்கப்படுகிறார்கள். சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கப்படுகிறது, சொத்துக்கள் சூறையாடப்படுகிறது. பாதுகாப்பு இல்லை என்றது நம்ம கண்ணுக்கு முன்னால பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த மட்டும் ஒரு மனிதரை எப்படி, ஒரு மனிதரோடு நம்ம எப்படி நடந்து கொள்ளணும், ஒரு மனிதரை நம்ம கண்ணியப்படுத்தணும்னு கேட்டா ஒரு மனிதன் மதிக்கிறோம், நம்ம என்ன பார்த்து மதிப்போம்? அவர் என்ன எப்படி எப்படி இருக்கிறாரு, என்ன ஆடை போட்டு இருக்கிறாரு, என்ன வாகனம் வைத்திருக்கிறாரு, என்ன போன் வைத்திருக்கிறாரு, சாதாரண இதெல்லாம் பாக்குறோமா இல்லையா? இஸ்லாம் சொல்றது என்னன்னு கேட்டா, ஒரு மனிதனை நம்ம மதிக்கணுமாக இருந்தால் என்ன நிபந்தனை தெரியுமா? ஒரு மனிதர் அவர் மனிதனா இருக்கிறார். மனிதன் என்றாலே அவன் கண்ணியப்படுத்தப்பட வேண்டிய மனித ஆள். மனிதன் என்றாலே இயல்பாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்ணியத்தை வைத்திருக்கிறான், மகிமை சிறப்பை வைத்திருக்கிறான். அவனுடைய உயிரும் மானமும் என்னது மிகப்பெரியது. அதில் ஒரு மனிதன் அநியாயமாக அந்த மனிதனுக்குரிய மனிதனுடைய சொத்திலே, செல்வத்தில் அல்லது அவனுடைய உயிரிலே பங்கம் விளைவிப்பானாக இருந்தால் அந்த மனிதன் தண்டனைக்குரிய மனிதன்.
எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, மனிதனை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்துவதற்கு என்ன அடிப்படைகள் என்பதையெல்லாம் இந்த வசனம் சொல்லி காட்டியிருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி ஒரு மனிதர், ஒரு முன்னால் ஒரு மனிதர் இருக்கிறார். அந்த மனிதரோட ஒரு மனிதர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மூமின். அதே நேரத்துல நம்மளோடு இருக்கக்கூடியவர்கள் சில நேரம் நம்மளோட சபையில இருக்க மாட்டார்கள், அப்படியா இல்லையா? அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் கூட அந்த மனிதரை பற்றி நம்ம தப்பு தப்பா பேசக்கூடாது. ஜாஹிலியா காலத்துல அல்லாஹ்வுடைய தூதர் வசனங்கள் எல்லாம் இறங்குகிற பொழுது ஜாஹிலியத்தை அறியாமை நிறைந்திருக்கு நிறைந்திருந்தது. கெட்ட எண்ணங்கள், ஒரு மனிதரை பத்தி கெட்ட எண்ணம் வைப்பார்கள், ஒரு மனிதர் இல்லாத நேரத்தில் புறம் பேசுவார்கள், ஒரு மனிதரை கேவலமாக சித்தரிப்பார்கள், ஒரு ஒரு மனிதருடைய உயிரை கொலை செய் கொலை செய்வார்கள். கொலை செய்வது என்பது ஒரு சாதாரண விடயமாக இருந்தது. இப்படி மனிதனுக்கு எந்த பெருமதியும் இல்லாம, மனிதனுக்கு எந்த மனிதனுடைய செல்வங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லாத காலத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதிரி ஒரு யாப்பை, இந்த மாதிரி ஒரு வழிகாட்டுதலை இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கியிருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு சிறிய இந்த மாதிரி சிறிய விடயங்களாக இருந்தாலும் கூட நம்மளோடு இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய இந்த சபையில இல்லாவிட்டாலும் அவரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அது சாதாரண விடயம். அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதையுமே சொல்லி காட்டுறான். ஒரு மனிதன் செய்கிற கேவலமான விடயம் என்ன தெரியுமா? நம்மளோடு இருக்கக்கூடியவர்கள் ஒரு சபையில அவர் இல்லைன்னு கேட்டா அவரை பத்தி பேசுறோம் பாருங்க. இஸ்லாமிய மார்க்கம் குறிப்பாக இந்த சூறா இருக்குது பாருங்க, அது ஒரு கேவலமான விஷயமாக, ஒரு மனிதன் செய்கிற வேலைகள்ல ஒரு கேவலமான விஷயம், மோசமான விஷயமாக அந்த மனிதர் ஒரு மனிதர் இல்லாத பொழுது அவரை பத்தி நக்கல் பண்றோம், அவரை பத்தி சிரிப்பதற்காக நம்ம பேசிக்கொண்டிருக்கிறோம். அது இன்றைக்கு பொழுதுபோக்காக மாறிவிட்டது. எல்லாருமே அது சாதாரணமாக செஞ்சு கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் எச்சரிக்கிறது. குறிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை இந்த சூறாவின் மூலமாக பெரிய பாடமாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மாதிரி விடயங்கள் எல்லாம் இந்த வசனத்தில் இருக்கிறது. எனவே வருகின்ற வாரங்கள்ல முழுமையாக, அதே நேரத்தில் குறி விரிவாக என்ன எல்லாம் சட்டம் என்ன, ஒரு மனிதர் ஒரு மனிதரை பேசுகிற பொழுது புறம் பேசினா என்ன பாவம், அதே என்ன தண்டனை அல்லாஹ் ரப்புல் ஆக்கியிருக்கிறான், அல்லாஹுடைய தூதரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அல்லாஹோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிம் ஒரு முஃமின் நம்மளோடு வாழ்கிற பொழுது அவரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவருக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிற முக்கியமான அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டியிருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த மார்க்கத்தை படிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவதோடு படிக்கிற மார்க்கத்தை எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்க வேண்டும் என்கிற செய்தியோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி.